ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 4/6/2024க்கான Kerala lottery chart guessing இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா 4 டிஜிட் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து பாக்ஸில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்படி வந்து சில பேர் போட்டிருந்தீங்க, சில பேர் வந்து நம்ம எல்லாருமே வந்து எல்லாமே பாக்ஸ் ட்ரை பண்ண முடியாது. ஸோ ஏபிஎஸ்சிபிஸ்லாம் 49 94 சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிஎஸ்சிபி யாரும் ப்ளே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதாவது பிசி 95 சரிங்களா, பிசி 95 அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பிசி 95 மட்டும்தான், 59ன்னு இல்லாமல் பிசி 95 அப்படிங்கிற நம்பரை அடித்தப்ப எப்படி கேம் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ பிசி 95 அடித்ததுக்கப்புறம் ஒரு 834 அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு 501 அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே என்ன வரலாம் அப்படின்னு பார்க்கலாம் சரிங்களா. பிசி 95 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கும் பொழுது இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4வது நாள் பாருங்கள். இந்த இடத்துல ஏசி 48க்கு நமக்கு இங்கே 48 வச்சுருக்காங்க, 834 சரிங்களா. ஸோ அதே மாதிரி இங்கே ஜனவரி மாதம் வந்துடணும் சரிங்களா. 95 கீழே நேராக பாருங்கள், 1 2 3 4வது நாள் 750 இங்கே உள்ள பிசி எடுத்து பிசி 50 அப்படிங்கிற நம்பர் எடுத்து நமக்கு இங்கே ஏபி 50 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க சரிங்களா. ஸோ அது இல்லாமல் இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 2 3 4வது நாள் இந்த இடத்துல நமக்கு ஏபி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. 07 அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிசி 95 வச்சு கான்செப்ட் எடுத்தது சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 663 சரிங்களா. திரும்ப அதுலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11ஆம் நாள் 2 4 6 8 10 11ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 269 சரிங்களா. 269க்கு இங்கே நம்ம கிராஸாக பாருங்கள், இதுலேருந்து 1 2 3ஆம் நாள் ஏசி 26, ஏசி 26க்கு நமக்கு இங்கே ஏபி 26 அடிச்சிருக்காங்க. இங்கே ஏசி எடுத்து நமக்கு இந்த இடத்துல ஏபி அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த 663க்கு பார்த்துங்க, கிராஸாக 1 2 3ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏபி 36, இங்கே எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எடுத்திருப்பாங்க சரிங்களா. இங்கே எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எடுத்து இங்கே ஏசி முடிச்சிட்டாங்க சரிங்களா. அப்போது இங்கே நமக்கு இந்த இதுக்கு கிராஸாக, அதாவது இந்த நாள்லேருந்து கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நாள் இந்த இடத்துல பிசி எடுக்கணும் சரிங்களா.
பிசி எடுத்தாங்கன்னா 40 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா 07 அப்படின்னு இருக்குது. இவங்க ஏபி ஏசி பிசி தான் வந்து அடிக்கணும். சரிங்களா? அப்போது பிசி அடிக்கணும் அப்படின்னா பிசியில் 40 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பிசியில் 40ன்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே நமக்கு இந்த 95 வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே அடித்த இடம் வந்து பார்த்தோன்னா ஏபி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 48ங்கிறது ஏசி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த 07ங்கிறது ஏசி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று 740 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 740 அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா 4 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷத்தை வச்சு நமக்கு 704. சரிங்களா? 740 அல்லது 704 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் அடித்தாங்க அப்படின்னா 97 40 97 04 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 97 40 அல்லது 97 04 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நேற்றைய நம்பரோட 95 ஃபுல் ஆப்போசிட்டு தான் பிசியில் அப்படியே இறங்குறதுக்கான சான்ஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல வச்சுருக்கோம். சரிங்களா? 97 40 97 04 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ 3D எடுத்து ட்ரை பண்ணுறவங்க 740 704 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஸோ இன்றைக்கி ஏபிஎஸ்சிஸை நிறைய பேர் 49 94 ப்ளே பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் இப்போ நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த நம்பரே வந்து பார்த்தோன்னா எனக்கு சப்போர்ட்டிங் நம்பராக தான் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கு. ஸோ பாருங்கள், சிம்பிளான பேட்டர்னாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ கரெக்டாக 21 07 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 21 07. ஸோ அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன் உங்களுக்கு, அப்போ தான் தெரியும். 52. சரிங்களா? 52 52 பிசிக்கு 52க்கு 52 அடிச்சிட்டாங்க. 49க்கு ஒரு 49 வந்துருச்சு. சரிங்களா? இங்கே உள்ள ஏசி 13க்கு ஒரு 13 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு 13 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ கெஸிங் பாருங்கள், கரெக்டாக 21 07 41 83. ஸோ இந்த இடத்துல ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எப்படி வரலாம் அப்படிங்கிறத பாருங்கள். 21 07க்கு இப்போது 2 7 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 2 7 வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரு. இப்போ 2 7 இங்கே போட்டுக்கிறேன். சரிங்களா? அப்போ 1 அப்படிங்கிற நம்பர் காமனாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பாருங்கள், 3 8 பவர் நம்பரு, 1 அப்படிங்கிற நம்பர் காமனாக இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் நம்பரு 4 9 1ங்கிறது காமனாக இருக்குது, சரிங்களா? இப்போது ஏற்கனவே ஏபிஎஸ்சிபிசியில் இங்கே நமக்கு 13 அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்தாச்சு, சரிங்களா? ஸோ இங்கே எடுக்கக்கூடிய நம்பரில் பாருங்கள், இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு டி அண்டு சியில் வந்து பார்த்தோன்னா பவர் நம்பர் அடிச்சிருப்பாங்க, பிசி வந்து பார்த்தோன்னா பவர் நம்பர் அடிச்சிருக்காங்க. அப்போது நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஏபியில் பவர் நம்பர் அடிக்கிற சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த 49 அப்படியே வச்சுக்கிட்டு, சரிங்களா? 49 அப்படிங்கிற நம்பரை அப்படியே வைக்கலாம் அல்லது திருப்பி வைக்கலாம், சரிங்களா? 49 94. இப்போ இந்த 1 அப்படிங்கிற நம்பர் பாருங்கள், கரெக்டாக நமக்கு எல்லா டைமுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு 1 அப்படிங்கிற நம்பரு இங்கே நமக்கு ஏ போர்ட்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, சரிங்களா? இப்போது இந்த நம்பர் வந்து மாற்றி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ 3 அப்படிங்கிற நம்பர் நான் அந்த இடத்துல போட்டுக்கிறேன், 493 943, சரிங்களா? இப்போ 1 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த நம்பரு பாக்ஸில் ப்ளே பண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நான் இப்படி நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல கூட நமக்கு 31 49 கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நமக்கு 1 வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 17, சரிங்களா? ஏசி பார்த்தீங்கன்னா 17, ஏபி பார்த்தீங்கன்னா 18, அப்போது பிசி 19ன்னு வச்சாங்கன்னா கூட மீதி நம்பரு கிட்ட நமக்கு வந்துடும், சரிங்களா? 43 19 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக சொன்னோம் பார்த்தீங்களா 17, அதாவது ஏசி 17, சரிங்களா? ஏசி 17, ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 18, அப்போது பிசி 19, அதை வச்சா நான் மெயினாக கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ மற்றதை நீங்கள் பிக் பிளேஸ் அந்த மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிசியில் ஒரு 19, இதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிசியில் அதாவது ஏசி ஒரு 17, ஏபி ஒரு 18, பிசி 19, சரிங்களா? பிசியில் 19. அது இல்லாமல் இப்போ நமக்கு 4 அப்படிங்கிற நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஏன்னா பவர் நம்பர் வேணும் அப்படிங்கிறப்ப 4 அப்படிங்கிற நம்பர் இங்கே வச்சுக்கலாம். சாரி 3 அப்படிங்கிற நம்பர் இங்கே வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா 31 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே வந்தாகணும், சரிங்களா? 3 1ங்கிற நம்பரு நமக்கு இந்த இடத்துல வந்தாகணும். அப்போ அதனால் 43 19 அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு சிங்கிள் ஷார்ட் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏன்னா நமக்கு பவர் நம்பர் எங்கிட்டேருந்து வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பவருங்கிறது இங்கே ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க, ஸோ இங்கே பிசியில் அடிச்சிருப்பாங்க, மறுபடியும் கூட இந்த மாதிரி அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த 43 19 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மொத்தமாக இப்போ சொன்னதோட 3 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 59 43 அடித்து அடுத்த நாள் 34 95 அடிச்சிருக்காங்க. ஸோ இதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நேற்று கெஸிங் கொடுக்கும்போது கூட கொடுத்துருந்தோம், பார்த்துங்க. இங்கே 49 59 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை எடுத்து நமக்கு அப்படியே அடிச்சிருப்பாங்க. திரும்பவும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாள் கேப் விட்டு இங்கனக்குள்ளே இருக்க நம்பர் பாருங்கள், இந்த ஏ போர்டை மட்டும் விட்டுருப்பாருங்க. 34 95ங்கிற நம்பர் எடுத்து நமக்கு மறுபடியும் இந்த இடத்துல அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே நமக்கு மேலே கேப்பில் உள்ள நம்பர் 59 52 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதாவது 29 55 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தோம்னா 29 55ங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. ஸோ இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா இங்கிட்டிருந்து மறுபடியும் வந்து பார்த்தா இந்த சைடில் வந்தாங்க. சரிங்களா? நமக்கு அடித்ததே வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த சைடு தான் அந்த அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இங்கே இந்த சைடும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இங்கிட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கும் ஒரு பேட்டர்ன் சொல்கிறேன் பார்த்துங்க. கரெக்டாக இங்கே உள்ள 594 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 594 எடுத்து நமக்கு அப்படியே இந்த இடத்துல வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போது அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா இந்த 594 அப்படியே திருப்பி 490 அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்படி திருப்பினாங்கன்னா 259 அப்படின்னு சொல்லிட்டு வந்து 3ன்னு சொல்லிட்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இந்த பேட்டர்னுக்காக பார்த்தோம்னா, ஏன்னா இங்கே நமக்கு 2593 நல்லா ஞாபகம் வச்சுங்க, 2593. சரிங்களா? இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் அடித்தாங்க. சரிங்களா? வெளியில் இங்கே அடித்த நம்பரை எடுத்துகிட்டு திரும்ப கொஞ்சம் உள்ளே போயிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடித்ததே உள்ளே தான் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போது இங்கிட்டு நம்ம கொஞ்சம் வெளியே தள்ளணும். அப்படி பார்த்தோம்னா 95 54. ஸோ 95 54 அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே உள்ள 49 மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி 59 45 மாதிரி அசால்ட்டாக அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட டைம் நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் வந்து அடிச்சிடுறாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். அப்போது இங்கிட்டிருந்து ஒரு வேளை மறுபடியும் இங்கே எப்படி நமக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி உள்ளே போய் அடித்தாங்களோ, அதாவது 34 95 அடித்தாங்களோ, ஸோ அந்த மாதிரி வந்து அடித்தாங்க அப்படின்னா இங்கே நம்ம இந்த ஒரு நம்பர் தள்ளி விட்டு, சரிங்களா, ஏன்னா 29 55 ஏற்கனவே அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே மீதி இருக்க நம்பர் வந்து பார்த்தோன்னா இந்த நம்பர் தான் நம்ம வந்து எடுக்கணும். சரிங்களா? அப்படி எடுத்தோம்னா இங்கே நம்ம ஏற்கனவே எடுத்த மாதிரி இந்த 259, சரிங்களா, 259 3 அப்படிங்கிற நம்பரு வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இதோட 4 நம்பர்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதோட 4 நம்பர் சொல்லியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஸோ லாஸ்ட்டாக சொல்கிற இந்த பேட்டர்ன் இதான் வந்து ஆறாவதாக சொல்லக்கூடிய பேட்டர்னு. லாஸ்ட்டாக ஒரு பேட்டர்ன். சரிங்களா? 1 2 3 4 5வது நாள் வந்து பார்த்தோன்னா 94 27 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இதை நல்லா கவனிச்சுக்குங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் மார்க் பண்ணி காமிச்சிட்றேன். 55 10. ஸோ இதுலேருந்து 1 2 3 4 5வது நாள் இங்கே என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இங்கே கரெக்டாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடித்த மேலே உள்ள ரிசல்ட் பாருங்கள். 9க்கு 9 அப்படியே இறக்கிட்டாங்க. இந்த 24 திருப்பி 42 அடிச்சிட்டாங்க. இங்கே 2க்கு பவர் 7. ஸோ அதே மாதிரி நாம் இங்கே பண்ணோம்னா 3 94 49 திருப்பி 94 5 5க்கு பவர் 0 சரிங்களா? 39 40. இந்த ஒரு நம்பரையும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன நம்பரையும் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், போதுமானது. ஏன்னா எனக்கு இது அசால்ட்டாக இருந்தாலும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த நம்பர் ஏற்கனவே நம்ம கணக்கில் வந்துருந்துச்சு சரிங்களா? 9 5க்கு ஃபுல் பவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 40 அந்த மாதிரி நமக்கு நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஸோ நான் சொன்ன பேட்டர்னில் உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாக நான் சொன்னது அந்த 19 வச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நம்பருக்கும் நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது சரிங்களா? 43 19 39 40. நான் சொன்ன நம்பரில் இந்த ஒரு நம்பரும் இந்த ஒரு நம்பருக்கும் நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதிலே எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? 43 19 அப்படிங்கிறது சான்ஸ் இருக்குது. அதை விட்டீங்க அப்படின்னா 39 40 இந்த நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ இது இல்லாமல் கால்குலேட்டர் கெஸிங்கில் ஒரு சின்ன சின்ன பேட்டர்ன் எடுத்தால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கால்குலேட்டர் கெஸிங்கில் ஆல் போல் 5 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா? 50 54 52 50 54 52. ஸோ இந்த நம்பரெல்லாம் அப்படியே திருப்பி திருப்பி எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும் சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் கெஸிங் எடுத்தது 25. ஸோ இந்த நம்பர்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெஸிங்கில் வந்துச்சு. ஸோ நம்ம இந்த சார்ட் கெஸிங் படி நமக்கு ஏபிஎஸ்சிபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 31 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 19 91, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 40 04. ஸோ 13 31 அப்படிங்கிறது தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏபிஎஸ்சிபிசியில் நான் சொன்ன அந்த ரெண்டு நம்பர் 4 டிஜிட்லேயும் இந்த ஏபிஎஸ்சிபிசியில் 13 31 அப்படிங்கிற நம்பரும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.